ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இந்த முழு உலகத்துக்கும் இப்போ வந்து தீ பற்ற போகுது. அதாவது இது ஒரு மோசமான ஒரு உலகம். அதை பற்றி பாபா வந்து இன்றைக்கி சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, இந்த உலகம் வந்து சீச்சி, இது மோசமான ஒரு உலகம். இந்த மோசமான உலகத்தில் எதுக்கு தேவையில்லாமல் உங்கள் மனசை வந்து ஈடுபடுத்துகிறீங்க? இந்த சீச்சி தேகதாரிகளிடம் அன்பு வைக்கிறீங்க. இந்த தேகத்தின் மேலே எதுக்கு அன்பு? அதுக்கப்புறம் துக்கம். அதனால் பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, நீங்கள் இந்த அசுத்தமான உலகத்தின் மீது உங்களோட மனம் வந்து ஈடுபடக்கூடாது. அதில் வந்து புத்தி வந்து அங்கே போகவே கூடாது அப்படின்னு சொல்கிறாரு பாபா. ஏன் இந்த மாதிரி நம்மளை வந்து இந்த முழு உலகத்தின் மேலேயும் வெறுப்படைய வைக்கிறாருன்னா, பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, இப்போ நீங்கள் வந்து வீட்டுக்கு போகணும், உங்களோட உண்மையான வீட்டுக்கு, பரந்தாமத்துக்கு போகணும், அப்புறம் சுகதாமத்துக்கு போகணும். இந்த முழு உலகமும் இப்போது பழைய உலகமாக ஆயிடுச்சு. ரொம்ப பழசுன்னா அது ரொம்ப சீச்சியாக இருக்குது, அதாவது ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் இந்த பழைய உலகத்திலேருந்து புத்தி யோகத்தை இந்த சொர்க்கம், அதாவது புதிய உலகம், சுகதாமம், ரொம்ப சுகமான ஒரு உலகம், எல்லாமே வந்து நம்மளுக்கு சுகம் தரக்கூடிய உலகத்தின் மேலே புத்தி ஈடுபடுத்தணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா அப்போ தான் நம்ம குஷியாகவே இருக்க முடியும். நம்ம இந்த உலகத்தின் மேலே வந்து மனசை ஈடுபடுத்தணும். இந்த மோசமான இந்த மனித தேகதாரிகள், இந்த தேகத்தின் மேலே நம்ம அன்பு வைக்கிறோம் அப்படின்னா பதவி வந்து நம்மளுக்கு நிச்சயமாக குறைஞ்சிடும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஓம் சாந்தி. பாபா வந்து சொல்கிறாங்க, குழந்தைங்களே, இப்போ நீங்கள் வந்து இந்த துக்கமான இந்த பந்தனம், இந்த இப்போ உங்களுக்கு வந்து இப்போ உறவுகள்லாம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஒரு பந்தனம் தான். அதாவது பந்தனம் அப்படின்னா செய்த கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு, அதாவது கர்ம கணக்கை முடிக்கிறதுக்காக கிடைச்ச ஒரு பந்தனங்கள் தான். அது பார்க்குறதுக்கு நல்லா வேணால் இருக்கலாம், ஆனால் வந்து எல்லாமே பந்தனம், கணக்கு தான். அந்த கணக்கை வந்து நீங்கள் அது வந்து ஒரு கட்டாயத்தின் பேரில் வந்து உங்களுக்கு இந்த பந்தனம் வந்து கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் வந்து சம்பந்தத்தில் போகணும். அதாவது சம்பந்தம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சம்மந்தம், அதாவது சுகம் கொடுக்கக்கூடியதுக்காக நம்மளும் கொடுப்போம், அவங்களும் கொடுப்போம், அந்த மாதிரி அவங்களும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நல்லது, அதாவது சுகம் மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு சம்பந்தம் நமக்கு இப்போ வந்து கிடைக்க போகுது. அப்போது அதில் வந்து நீங்கள் ஈடுபடணும். அப்போது அந்த உலகம், இந்த உலகத்தில் எல்லாமே வந்து இப்போது இந்த கலியுக இறுதியில் இது வந்து நரகம், சீச்சியான ஒரு உலகம். இந்த உலகத்தில் இப்போ எல்லாமே வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு பந்தனம் தான். அதனால் இங்கே வந்து உங்கள் மனசை ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அப்போது எங்கே ஈடுபடுத்தணும் அப்படின்னா சத்யுகம், திரேதாயுகம், அங்கே நம்ம வந்து வரப்போகிறோம். அதாவது சத்தியுகம்னா இந்த முழு உலகமும் புத்தம் புதுசாக இருக்கக்கூடிய டைம். அங்கே வந்து எல்லாரும் தேவி தேவதைகள் வாழ்ந்தோம், நம்ம தான் அது. இப்போ அவங்க கூட நம்ம வாழ போகிறோம் அப்படின்னு அந்த சம்மந்தம் வந்து நம்ம வைக்கலாம். அவங்க கூட நம்ம இப்போ இருக்க போகிறோம், சுகதாமத்தில் வாழ போகிறோம். அதுக்கு வந்து இப்போ என்ன பண்ணணுன்னா இந்த முழு உலகத்தையும் வெறுக்கணும். பாபா வந்து சொல்கிறாங்க, குழந்தைங்களே உங்களை வந்து இந்த முழு உலகத்தின் மேலேயும் வெறுப்பு கொண்டு வர்றதுக்காக தான் இதெல்லாம் சொல்லிகிட்ருக்கேன். உடனே வந்து எல்லாத்தையும் வெறுத்துட்டு எல்லார் மேலேயும் வெறுப்பு காமிச்சிட்டு இருக்கக்கூடாது. அதாவது இதில் வந்து மனம் வந்து ஈடுபடாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் பாபா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து எல்லாத்தையும் வெறுத்து எந்த வேலையும் செய்யாமல் நம்ம இருக்கக்கூடாது. இது நம்ம மனசு இப்போ எங்கேயாவது நம்ம யோகான்னு உட்கார்றோம், பாபாவை நினைவு பண்ணுறதுக்காக உட்காந்துட்டு மனசு வந்து இந்த பந்தனங்கள், அதாவது இந்த உறவு அந்த உறவு இவங்கள பற்றி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பாபா மேலே உங்களுக்கு அந்த நினைவு வந்து அங்கே போகாமல் போயிடும். இப்போ இவங்க நினச்சிங்கன்னா உங்களுக்கு துக்கம் தான் திருப்பியும் கிடைக்கும். அதனால் பாபாவை நினைவு பண்ணுறதுக்காக அமர்றீங்க, அதாவது அமிர்த வேளையில் அமர்ந்து யோகா பண்ணணும், பாபாவோட நினைவில் இருக்கணும், சக்திகளை அடையணும், நம்ம பாவ கர்மங்கள் நீங்கணும்னு உட்கார்றோம் அப்படின்னா, ஆனால் நினைவு பண்ணுறது என்னமோ இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், அவங்க இவங்க இந்த பந்தனம், இந்த உறவு அந்த உறவு, இதை பற்றி யோசிச்சுட்ருக்கீங்க. அப்போது இதன் மேலே உங்களோட மனசு ஈடுபடாமல் இருக்கணும். ஏன்னா இது ரொம்ப மோசமான உலகம். இதில் ஈடுபடுத்துனீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு துக்கம் தான் கிடைக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் யார் மேலே ஈடுபடுத்தணும்னா பரம்பிதா பரமாத்மா, ஆத்மான்னு உணர்ந்து பாபாவை நல்லா நினைவு பண்ணுங்க. அவர் தான் வந்து சுகம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கார். அவரை நினைவு பண்ண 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 சுகம் கிடச்சிக்கிட்டே இருக்கும் நமக்கு, ஆத்மாவுக்கு பலம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு கப்பலில் ஏறி உட்கார வச்சுருக்கார் பாபா. பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளே நீங்கள் இப்போ வந்து கப்பலில் ஏறிட்டீங்க, அதாவது இந்த சங்கமேகத்தில் ஏறிட்டீங்க. இது நிச்சயமாக வந்து நம்மளை வந்து கரை சேர்த்துரும். ஏன்னா ஓட்டுறவர் யாருன்னா, இந்த கப்பலை கேப்டன் யாருன்னா நம்ம சிவ பாபாவும் பிரம்ம பாபாவும் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த கப்பலை ஓட்டிகிட்டு இருக்காங்க, டைரக்ஷன் கொடுக்குறாங்க நமக்கு. அதாவது எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படின்றதுக்காக. இது வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வந்து இந்த முரளியில் வந்து பாபா வந்து இந்த முழு உலகத்தையும் நீங்கள் வெறுத்துருங்க. அதாவது நினைவு பண்ணும் போது நினைக்கவே கூடாது. சில பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளை யாருமே வந்து சீச்சியாக பார்க்கக்கூடாது, அதாவது அசுத்தமாக வந்து பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. சில பேர் வந்து மற்றவர்களோட அந்த தேகத்து மேலே, அந்த சீச்சி அந்த உடல் மேலே வந்து ஒரு கவர்ச்சி ஏற்படுது. இவங்க ஆண், இவங்க பெண்ணு, அதில் வந்து மனம் வந்து போகுது, அதாவது தீய எண்ணங்கள் வருது. அப்படின்னா நீங்கள் யோசிக்கணும், நீங்கள் வந்து கண்டிப்பாக பதவி வந்து குறைஞ்சிரும். இந்த மாதிரி எண்ணங்கள் வருதுனாலே அது நம்மளுக்கு பதவி குறைஞ்சிரும் அப்படின்னு பயந்தாவது நம்ம வந்து அந்த எண்ணங்கள் வராமல் நம்ம தடுக்கணும், நிறுத்தணும், வெல்லணும் அதை. அதுதான் மாயா ராவணன். இதில் வந்து போய் மோசமான ஒரு சரீரத்தின் மேலே போயிட்டு அன்பு வைக்கிறதுக்கு இந்த மனசு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்போது வந்து இல்லை இல்லை இவங்க இது எல்லாமே அழியக்கூடியது தான், இந்த உலகமே அழிய போகுது. இப்போது இந்த தேகமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்காக தான் இருக்குது. அழுக்குன்னா அது ஒரு சீச்சியாக இருக்குது, அது மோசமாக இருக்குது. இப்போது ஒரு உடம்பு இருக்குன்னா காலையில் எந்திரிச்சோடனே எல்லாரோட வாயிலையும் பார்த்திங்கன்னா அந்த துர்நாற்றம் வந்து வீச ஆரம்பிக்கும். அதனால தான் காலையில் எந்திரிச்சோடனே பல் துலக்கணும், குளிக்கணும் அப்படின்னு. அப்போது அந்த உடல்ல இருந்து கழிவுகள் வந்து நீங்கும். கழிவுகள் வரும்போது எல்லாமே நாற்றம் தான். அதாவது அது ஒரு மோசமான ஒரு பார்க்கறதுக்கு எல்லாம் அலங்காரம் பண்ணி மேக்கப் பண்ணி என்ன தான் அழகாக இருந்தாலும் அது எல்லாமே நாற்றம் தான், துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு உடம்பு. அது ஃபுல்லாக கழிவுகள் தான் அந்த உடம்பு ஃபுல்லாக. இப்போது டெட் பாடியை வந்து வச்சுட்டாங்கன்னா அது நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா அது அது எப்பயுமே நாற்றம் அடிச்சுட்டு தான் இருக்குது. ஏதோ கொஞ்சம் அந்த மேக்கப் பண்ணி, அதாவது குளித்து இது பண்ணி அதை வந்து க்ளீனாக வச்சிட்ருக்கோம். இது ஆல்ரெடி ஒரு இறந்து போன ஒரு உடம்பு தான். இப்போ எல்லாருமே இறந்துட்டாங்க, அதுதான் உண்மை. பாபா சொல்கிறாங்க, எல்லாருமே இப்போது சவத்தில் தான், உடம்புல தான் இப்போ வசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களே அந்த சவம் நினச்சதுனால தான் அவங்க அந்த சரீரம் வந்து இன்னொரு சரீரத்து மேலே ஒரு ஆசை வைக்கிது, பற்று வைக்கிது. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா குழந்தைங்களே, ஆத்மான்னு தன்னை உணருங்க. நம்ம வந்து ஒரு ஆத்மா தான். நம்மளோட உடம்பும் இப்போது நம்மளும் வந்து இறந்துட்டோம். இந்த உடம்புலேருந்து இது வந்து ஒரு நம்மளோட உடம்பு கிடையாது, இது வந்து சிவ பாபாவோட உடம்பு. ஸோ அப்போ நம்ம சிவ பாபாவோட உடம்பை நல்லபடியாக பார்த்துக்கணும். அதுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுக்கணும். உணவு வந்து நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஏன்னா இந்த வயிற்றுக்காக என்னென்ன பாவங்கள் செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து எந்த பாவமும் செய்யாமல், யாருக்கும் துக்கம் கொடுக்காம தூய்மையாக இருக்கீங்க. அப்போது நிச்சயமாக உங்களுக்கு சரீரத்துக்கு உணவு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் நல்லா நினைவு பண்ணுங்கள். நமக்கு வந்து எதுவும் கிடைக்காம போயிடுமோ அப்படின்னுலாம் நிச்சயமாக வந்து பயப்படவே தேவையே கிடையாது. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு நிச்சயமாக பாபா வந்து சரீரத்துக்கு உணவு கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு. கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நம்ம இந்த சரீரத்துலேருந்து வெளியில் போகிற வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக வந்து உணவு கிடைக்கும். அதுக்கப்புறம் வெல்த்தும் பணமும் நமக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா நம்ம பாபாவை நினைவு பண்ணுறதன் மூலியமாக நமக்கு ரெண்டுமே கிடைக்கிது, ஹெல்த் அண்ட் வெல்த். பாபா சொல்கிறாங்க, நீங்கள் இப்போது உங்களுக்கு அந்த இப்போது உலகமே அந்த போர் நடக்குது அப்படின்னா கூட உங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வந்து கிடச்சிரும். வாழைப்பழமோ இல்லை பால் ஏதாவது உங்களுக்கு எப்படியாவது வந்து உங்கள் வயிறை வந்து நிரப்புறத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து பாபா வந்து அந்த மாதிரி ட்ராமா வந்து டிசைன் பண்ணியிருக்காரு. ஏன்னா யாருக்குன்னா மெயினாக தூய்மையாக இருக்கிறவங்களுக்கு தான். தூய்மையான அந்த மனம், மெயினாக அந்த மனசில் வந்து எந்த விகாரமான எண்ணங்களும் இல்லாமல் இருக்கணும். இப்போது தேக உணர்வுலேயே இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த கடைசி நேரத்தில் உதவி வந்து கிடைக்காது. அசுத்தமான எண்ணங்கள், மற்ற அந்த தீய பார்வை, அதாவது அந்த உடல் மேலே வந்து ஒரு அந்த அன்பு, இதெல்லாம் வச்சுருக்கவங்களுக்கும் கிடைக்கும்லாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து கிடைக்காது. ஏன்னா அதன் மேலே தான் பற்று வச்சுருக்கீங்க, அன்பு வச்சுருக்கீங்க. இந்த உலகத்தை பற்றி யோசிச்சுட்டே இருக்கிறதுனால அப்போ பாபாவே நினைவு பண்ணல. இப்போ பாபாவை நினைவு பண்ணலன்னா எப்படி பாவங்கள் அழியும்?
நீங்கள் வந்து இந்த எல்லாத்தையும் மறந்து வெறும் பாபாவை மட்டும் நினைவு பண்ணால் மட்டும்தான், நினச்சிக்கிட்டே இருக்கணும். பாபாவை அதிகமாக நினச்சிக்கிட்டே இருக்க இருக்க தான் உங்களோட பாவ கர்மங்கள் வந்து பஸ்பமாகும். அது எரிஞ்சு சாம்பலாகும். அது எரிஞ்சு சாம்பல் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து புண்ணிய ஆத்மாவாக மாறிடுவீங்க. அதுதான் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நல்லா பாபாவை நினைவு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் பாவங்கள்லாம் பஸ்பமாகி நீங்கள் வந்து புண்ணியம் உங்களுக்கு நிரம்பிக்கிட்டே இருக்கும். புண்ணியம் சேர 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 உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நன்மை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கே போனாலுமே பாக்கியம் கிடச்சி பாக்கியசாலியாக நீங்கள் இருப்பீங்க. எல்லா விதமான வசதிகளும் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். கடைசி நேரத்தில் யாருக்குமே எதுவுமே கிடைக்கலனாலும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து பயப்படாதீங்க. என்ன ஆகுமோ ஏதாகுமோ எனக்கு அப்படின்லாம் பயப்படாதீங்க. நீங்கள் வந்து இந்த சீச்சியான இந்த உலகத்திலேருந்து விடுபட்டு விடுதலை அடைஞ்சு, இந்த பந்தனத்திலேருந்து விடுதலை அடைஞ்சு, இந்த மனிதர்கள் தேகதாரிகள் இந்த தேகத்து மேலே வந்து அன்பு வச்சது எல்லாத்துலேருந்தும் விடுதலை அடைஞ்சு ஒரு பாபாவை மட்டுமே நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த அட்லீஸ்ட் நம்ம அந்த அமிர்த வேளையில் அமரும் போது அப்படியே நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். நினைவில் மட்டும்தான் இருக்கணும், பாபா மட்டும்தான் தெரியணும். இந்த புத்தியில் வந்து அந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். இந்த பற்று வந்து பாபா மேலே மட்டும்தான் வைக்கணும். இந்த உடல், மனம், பொருள், இந்த மனித ஆத்மாக்கள் எல்லாத்தையுமே பாபாவுக்கு அர்ப்பணம் பண்ணிடணும் மனசால், புத்தியால். ஆனால் அந்த உலகத்தில் தான் இருக்கணும். எல்லாமே எல்லா காரியங்களும் நம்ம பண்ணணும். அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணும். வெறுத்துட்டு நம்ம உட்காரக்கூடாது. எல்லா காரியத்தையும் நிச்சயமாக பண்ணணும். புத்தி மட்டும் முழுமையாக பாபா மேலே மட்டும்தான் ஈடுபடுத்தணும். அப்படி ஈடுபடுத்த படுத்த தான் உங்களுக்கு வந்து எல்லா விதமான அந்த சக்திகள், அதாவது 21 பிறவிக்கு வந்து நீங்கள் இப்போ சேர்த்துட்ருக்கீங்க பாபாவோட நினைவு பண்ணி நினைவு பண்ணி. சில பேர் என்ன நினைக்கிறாங்க, நம்ம இந்த உலகம் ரொம்ப மோசமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் துக்கமாக இருக்குது அப்படின்ட்டு பாபா வந்து சரீரத்தை விடக்கூடிய டைம் வந்துருச்சு அப்படின்ட்டு யோகா பண்ணியே சரீரத்தை விட்டுடுறாங்க. எதுவுமே சாப்பிடாம அப்படியே உடம்பை பார்த்துக்காம யாருக்கிட்டேயும் எந்த அன்பாக வந்து பழகாமல் அப்படியே வந்து வெறுத்து போய் வந்து சரீரத்தை விட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி கூட வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா பாபா வந்து நம்மளுக்கு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து புண்ணிய கணக்கு அதிகமாக சேர்க்கணும்.
அந்த உடலுக்கு ஆயுசு எப்போ குறையுதோ அது ஆட்டோமேட்டிக்காக சரீரம் நம்ம விட்டு போகக்கூடிய டைம் வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ விட்டு போனால் அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அது வரைக்கும் நம்ம புண்ணியம் வந்து சேமிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த உலகத்தில் அவ்வளோ துக்கம் இருக்குது, எனக்கு நிறைய டெஸ்ட் பேப்பர் வருது அப்படின்ட்டு சரீரத்தை அதாவது அது விட்டுட்டு போகணும். அப்போ புண்ணியமே நம்ம சேர்க்க முடியாதே. பாபா சொல்கிறாங்க, உங்களுக்கு மட்டும்தான் முக்கால் பங்கு சுகம், அதாவது அரையெல்லாம் கிடையாது, அதிகமாகவே உங்களுக்கு சுகம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சோண்டு தான் துக்கத்தை அனுபவிக்கிறீங்க. அதுவும் இந்த கடைசி இந்த டைமில் தான். அதனால தான் அந்த டைம்லேயும் பாபா வந்து உங்களுக்கு கிடச்சிட்டாரு. பாபாவே எனக்கு கிடச்சிட்டாரு அப்படின்னும் போது நீங்கள் வந்து இதை பார்த்தெல்லாம் நீங்கள் வந்து துக்கப்படக்கூடாது. அது துக்கம் ஏன் வருதுன்னா முதல்ல வந்து அதை புரிஞ்சிக்கணும். துக்கம் வர்றதுக்கான காரணமே புத்தி எங்கே இருக்கோ, இப்போது இந்த உலகத்தின் மேலே இருந்துச்சு, இந்த தேகதாரியின் மேலே இருந்துச்சுன்னா, ஏன்னா அவங்க வந்து துக்கத்தில் தான் இருப்பாங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு கவலைகள் இருக்கும், ஏதாவது ஒரு அவங்களுக்கு மாயா கூட ஏதாவது சண்டை போட்டுட்ருப்பாங்க. அதனால் அந்த தேகத்தின் மேலே உங்களோட புத்தி போனாலே உங்களுக்கே அது துக்கம் அனுபவம் ஆகும். உடனடியாக அந்த வைப்ரேஷன் வந்து நமக்கு அட்டாக் ஆகும். அப்புறமேட்டு நம்ம என்ன தான் யோகா பண்ணியிருந்தாலும் புத்தி அங்கே போனதுனால துக்கத்தை தான் திரும்பியும் அனுபவம் பண்ணுவோம். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, தேகத்தை வந்து நீங்கள் பார்க்கவே கூடாது. அதுக்கான கடுமையான பயிற்சி வந்து நீங்கள் பண்ணணும். வெறும் ஆத்மாவை மட்டும்தான் பார்க்கணும். எல்லாருமே என்னோடய சகோதர ஆத்மாக்கள் தான் அப்படின்னு, இவங்க தான் எனக்கு உறவு அப்படின்லாம் கிடையவே கிடையாது. எல்லாருமே நம்ம வந்து நம்மளோட சகோதரர்கள் தான். அப்போது அந்த சகோதரர்கள் மேலே தான் நம்மளுக்கு அன்பு இருக்கணும். அந்த ஆத்மா மேலே தான் அன்பு வைக்கணும். சில பேர் கணவன் மனைவியாக இருப்பாங்கன்னா அந்த கணவனை வந்து நினச்சிக்கிட்டே இருப்பாங்க, மனைவியை வந்து நினைவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அந்த மாதிரி கணவன் மனைவி அவ்வளோ இதுவாக இருக்கக்கூடாது. சகோதரர்களாக நீங்கள் வாழணும். ஒரு சகோதர சகோதர ஆத்மாவாக வாழணும். அந்த ஆத்மா வந்து என்னோடய சகோதரன், கணவனாக இருக்காங்கன்னா என்னோடய சகோதரன் தான். அப்போ நானும் ஒரு சகோதரன் தான், அதாவது ஆத்மா தான். ஆத்மானாலே ஆண் தான். ஸோ அப்போது எல்லாருமே என்னோடய சகோதரர்கள் தான். இப்போ பெண் சரீரத்தில் இருக்காங்கன்னா அவங்களும் ஒரு ஆத்மா தான்.
அப்போது ஆனால் வந்து அவங்கள்ட்ட போய் சொல்லக்கூடாது. அதாவது அவங்களுக்கு காயமாயிடும், அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னா, நீங்கள் என்னோடய சகோதரர்கள் தான், சகோதரர் தான் அப்படின்னு நம்ம அவங்களுக்கு காயப்படுத்துகிற மாதிரி அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாது. அதுதான் உண்மையும் கூட. உண்மையாக இருந்தாலும் கொஞ்சம் யுக்தியாக நடந்துக்கணும். அவங்கள்ட்ட பழகும் போது நம்ம எப்பயும் போல் நல்லபடியாக பழகணும். அதாவது கணவன் மனைவி அப்படின்ற அந்த இதில் இருக்கணும். ஆனால் வந்து புத்தியில் வந்து நம்ம மனசில் வந்து இவர் வந்து எனக்கு சகோதரன் தான், இந்த மனைவியாக இருக்கவங்க வந்து என்னோடய சகோதரி, சகோதர ஆத்மா தான் அப்படின்னு அந்த எண்ணம் நம்ம இருக்கணும். எண்ணத்தில் தான் பாபா வந்து இருக்க சொல்கிறார். எண்ணத்தை கொண்டு வரணும். புத்தி மூலியமாக அவங்கள வந்து ஆத்மாவாக தான் பார்க்கணும். சில குழந்தைங்கள் வந்து ஏழையாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட என்ன காசு இருக்கோ அதை தான் வந்து அவங்க தராங்க. அது பாபாட்ட கொடுத்துட்டு, பாபா எனக்கு இந்த காசு தான் என்கிட்ட இருக்குது, அதனால் இந்த காசை வச்சு செங்கல் வாங்கி கட்டிக்கோங்க அப்படின்றாங்க. அதுக்கு பாபா வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கார். ஏன்னா குழந்தைங்கள்கிட்ட என்ன காசு இருக்கோ அதை வந்து நான் மனசால் வாங்கிப்பேன், அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதுவே அந்த காசின் மூலியமாகவே அவங்களுக்கு மாளிகையே கிடைக்கும். குசேலரோட கதை கூட இருக்குது. அவல் பொடி வந்து கொடுத்துட்டு பெரிய மாளிகையே வாங்கிட்டார் இந்த குசேலர் அப்படின்ற மாதிரி கதை. அந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன முடியுமோ, ஏழைகள் தானே பாபா சொல்கிறாங்க, எல்லாருமே ஏழைகள் தான், என்ன இருக்குமோ அதை வந்து இந்த சேவையில் வந்து ஈடுபடுத்துங்க. நிறைய பேர் வந்து பாவ தானம் புண்ணியம் பண்ணுறாங்கன்னா அந்த தானம் புண்ணியம் வந்து பண்ணுறாங்க, தானம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு கொடுக்குறாங்க, இவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா அப்போ அவங்க எல்லாருமே வந்து பாவ ஆத்மாக்கள். பாவ ஆத்மாக்களுக்கு தானம் பண்ணுறதுனால புண்ணியம்லாம் அவங்களுக்கு கிடைக்காது, இன்னமும் அது பாவம் தான் அதிகமாகும். அதனால் நீங்கள் வந்து எந்த மாதிரி அதாவது விஷயத்துக்கு சேவைக்காக புண்ணிய ஆத்மாக்களுக்கு அதாவது பாபாவோட சேவைக்கு வந்து நீங்கள் ஈடுபடுத்தலாம். இப்போது ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது, இப்போது பாபாவோட அந்த யஜ்யத்துக்கு வந்து சாப்பாட்டுக்கு வந்து உணவு தேவைப்படுது, அதுக்கு வந்து கொடுக்கலாம். ஏன்னா அங்கே வர்றவங்க எல்லாருமே புண்ணிய ஆத்மாக்களாக இருக்காங்க, புண்ணியம் செய்கிறாங்க, அதற்காக அந்த பணத்தை வந்து ஈடுபடுத்தலாம். அதில் வந்து நம்ம கவனமாக இருக்கணும், அதுலேயும் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போது நம்ம யாருக்கு கொடுக்கணும், அது பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எதிர்பார்க்காம கொடுக்கணும். ஏமாற்றி பொய் சொல்லி தேவையில்லாமல் வந்து பிரச்சனைலாம் பண்ணக்கூடாது. நேர்மையாக வந்து நீங்கள் இருக்கணும் எப்பயுமே அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
இந்த பாபா மேலே அதிகமான அன்பு, லகன் வந்து நீங்கள் வைக்கணும். ஏன்னா அவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே நமக்கு கிடைக்கிது. பாபா சொல்கிறாங்க, இந்த முழு உலகத்துலேயும் எல்லாமே வந்து துக்கம் தான் கிடைக்குது. ஆனால் பாபா கிட்டேருந்து மட்டும்தான் நமக்கு சுகம் கிடைக்குது. அதன் மூலிமா எல்லாமே கிடைக்குது. அப்போது பாபாவை லகன், அதாவது உண்மையான அந்த அன்பு, அந்த அவ்வளோ ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு அன்பு, அந்த மாதிரி ஒரு அன்பை வந்து பாபா மேலே வைங்க. அந்த அப்படி வந்து நினைவு பண்ணுங்க. அப்படி நினைவு பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய எந்த ஒரு தடையாக இருந்தாலும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாமே நீங்கிரும். உங்களுக்கு நீங்கள் அந்த லகனோட நீங்கள் நினைவு பண்ணுறீங்க, எனக்கு நிறைய தடைகள் இருக்குது அப்படின்னா, அந்த அப்படியே உள்ள பூர்வமாக அப்படியே லகனில் அப்படியே பாபாவோட நினைவுலேயே இருக்கீங்கன்னா, உங்களோட தடை மட்டும் இல்லை, அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய ஆத்மாக்களோட தடைகளும் நீங்கி போயிடும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸ்லோகனில் வந்து சிதறி கிடக்கும் அந்த அன்பு, இதை வந்து ஸ்நேகத்தை வந்து ஒன்றாக்கி பாபா மேலே ஈடுபடுத்துங்க. அந்த மாதிரி அங்கே கொஞ்சம் அன்பு வைக்கிறது, இங்கே கொஞ்சம் அந்த மனிதர்கள் இவங்க அவங்கன்னு இந்த பொருள், இந்த சில பேருக்கு வந்து இந்த பணம் இது அதுன்னு நிறையா விஷயத்தில் அன்பு இருக்கும். அது எல்லா அன்புலேருந்தும் நீங்கள் வந்து அதிலேருந்து விடுபட்டு ஒரு பாபாவிடம் மட்டும் அன்பு வைங்க. அப்படி வச்சிங்கன்னா எல்லா உழைப்புலேருந்தும் நீங்கள் விடுபட்டுருவீங்க. ஈஸியாக நீங்கள் வந்து பாபாவை நினைவு பண்ண முடியும். எப்பயுமே சுகமாக வாழ முடியும் இந்த சங்கமயுகத்தில். பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த மாதிரி ஞானத்தை கொடுத்து முழு உலகத்தையும் மறந்து உங்கள் நினைவிலே இருக்கிறதுக்கு உதவி செஞ்சுருக்கீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.